SRM Institute of Hotel Management வேலை வாய்ப்பை வழங்கும் 3 ஆண்டு பட்டப்படிப்பு மற்றும் diploma courses. Admissions open now. அழையுங்கள் 9840609671.
Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 14-6-2024 வைகாசி மாதம் 32ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷம். எடுக்கக்கூடிய காரியங்களெல்லாம் ஜெயம். எதிரிகள் விஷயத்திலிருந்த பதட்டம் குறையும். வழக்கு போன்ற பிரச்சனைகள் சாதகமான அமைப்பு ஏற்படும். பயணங்கள் லாபத்தை ஏற்படுத்தி தரும். புதிய பொறுப்புகளுக்கு நீண்ட நாட்களாக வர வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு. உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் இருந்த சிக்கல் தீர்வது ஏற்றமான அமைப்பு. வசதிகளை பெருக்கிக் கொள்ளக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அமைப்பு. பிள்ளைகளுடைய அனுகூலம், இரவிலிருந்து நன்மைகள் ஏற்படும். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்திற்காக நீண்ட நாட்களாக செலவுகளை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு. ரிஷபத்துக்கு ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் காணப்பட்டிருந்த அந்யோன்ய குறைபாடு நீங்குவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய காலகட்டம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அமைப்பு. பிள்ளைகள் விஷயத்தில் மிகப்பெரிய ஏற்றத்தையும் தன்னம்பிக்கையும் ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம். எதிரிகள் விஷயத்தில் இருந்த பதட்டம் குறைவது கண்கூடாக பார்க்கலாம். கடன் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் இருந்த பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி. பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலமான காலகட்டம் என்பதை மிதுன ராசிக்காரர்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளலாம். வாகன அமைப்பில் அனுகூலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். தைரியத்துடன் கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அமைப்பு. வாகன அமைப்பில் கோபதாபம் வேண்டாம். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கோபம் வேண்டாம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி காணப்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பயணங்கள் அனுகூலத்தை தரும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம் கடகத்திற்கு ஏற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நல்ல காலகட்டம். கண்டிப்பாக புதிய முயற்சிகள் வெற்றி திருவினையாக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம்.
சிம்ம ராசிக்காரர்களுக்கு தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல செய்திகள் வருவது கண்கூடாக பார்க்கலாம். கண்டிப்பாக மாணவர்களுக்கும் அரசியல் தலைவர்களுக்கும் அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கும் ஒன்றன் பின் ஒன்றாக யோகங்கள். திடீர் அதிர்ஷ்டம், மிகப்பெரிய ஏற்றம். மனதிற்கு பிடித்த விஷயங்கள் கை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் தீர்வது மனதில் இருந்த பாரத்தை குறைக்கும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். யோக பலங்கள், அனுகூலங்கள், தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு அதிகரிக்கக்கூடிய நாள். குடும்ப விஷயத்தில் மட்டும் கவனம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையும். பிள்ளைகள் விஷயத்தில் டக்கு டக்குன்று நல்ல காரியங்கள் நடக்கும். தைரியத்திற்கு குறைவு இருக்காது. அதே சமயம் குடும்பத்தில் அந்நியர் தலையீடு, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு மட்டும் கன்னியாராசிக்காரர்களுக்கு கூடவே கூடாது என்பதை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆணாக இருந்தால் பெண்கள், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்தில் கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். அசையாம பொருள் சேர்க்கை ஆனந்தம். வண்டி வாகன மாற்றங்கள் அனுகூலம். எடுத்த காரியத்தில் ஜெயம். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல் நிவர்த்தி. உத்தியோகத்தில் ஏற்றம். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம். தொழிலில், உத்தியோகத்தில், வியாபாரத்தில், படிப்பில் சிறிது அடக்கி வாசிப்பது நன்மை. அடுத்த ஒரு 2.5 நாட்களுக்கு ப்ரொஃபஷன் சைடில் மிக மிக கவனமாக இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். படிப்பு விஷயத்திலும் அப்படியே. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சகம். தொழில் ஏற்றம், உத்தியோகம் ஏற்றம், வியாபாரம் ஏற்றம், படிப்பு ஏற்றம் எல்லாம் காணப்படும். தொழில் சார்ந்த விஷயத்திற்கு பயணங்கள் வந்தால் மதியத்திற்குள்ளாக எடுத்துக்கொள்வது நன்மை தரும். புதிய பொறுப்புகளுக்கு சிலர் வரக்கூடிய பிராப்தம் ஏற்படும். எப்படிடா சமாளிப்போம் என்ற பதட்டத்தில் இருந்த அமைப்பெல்லாம் படிப்படியாக மாறி எல்லாவற்றிலும் சமாளிக்கலாம் என்ற நம்பிக்கை ஏற்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலமும் ஆச்சரியமும் ஏற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நல்ல காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. யோக பலங்களும் அனுகூலங்களும் ஒன்று சேரக்கூடிய காலகட்டம். தொழிலில் இருந்த சிக்கல் தீர்வது மனதில் இருந்த கஷ்டத்தை தீர்க்கும். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலங்கள் காணப்படும். தொழிலில் நிச்சயமாக ஒரு அனுகூலமான அமைப்பு. படிப்பு சம்பந்தப்பட்ட தடைகள் நீங்கும். உத்தியோகத்தில் ஏற்றங்கள் பெறும். கூட்டு தொழிலிருந்து தனிப்பட்ட தொழில் தொடங்கலாம் என்ற நம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான காலகட்டம். உத்தியோகத்தில் ஏற்றம், தொழிலில் ஏற்றம், வியாபாரத்தில் ஏற்றம், படிப்பில் ஏற்றம் என்ற அனுகூலம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு மதியம் 1 மணி வரை சந்திராஷ்டம். பிறகு படிப்படியாக எல்லா விஷயங்களும் அனுகூலங்கள் காணப்பட்டாலும் குடும்பத்தில் பெரியோர்களுடைய தேகாரக்கத்தில் அதிக கவனமாக இருக்க வேண்டும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடைவதற்கு விட்டு கொடுத்து போகிறது நன்மை ஏற்படுத்தி தரும். உறவு முறையில் இருப்பவர்களுடன் வாக்குவாதங்கள் வைத்து கொள்ளக்கூடிய மகரத்திற்கு ஏண்டா இதை வைத்தோம் என்று வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் நிச்சயம் நல்லது நடக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். மதியம் 1 மணி 1 நிமிடத்திலிருந்து சந்திராஷ்டிரமத்துக்கு உட்படுகிறீர்கள். ஏழரை சனியில் ஜென்ம சனியில் இருப்பதனால் வாகனத்தில் அதிக கவனம். தேகாரோக்கியத்தில் வயிறு, முதுகு, பாதம் வரைக்கும் உள்ள உறுப்புகள் விஷயத்தில் கவனம், கவனம், கவனம். தூக்கம் வந்தால் நன்றாக தூங்கிக் கொள்வது நன்மை ஏற்படுத்தி தரும். தூக்கத்தை கெடுத்து உழைப்பது எந்த விதத்தில் நியாயம் என்பதை மட்டும் யோசித்துக் கொள்ளுங்கள். மன அமைதி இல்லாமல் உழைப்பது தேவையில்லாத தேகாரோக்கிய குறைபாடை அதிகரிப்பதற்கே உண்டான அமைப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அனுமன் சாலிசா கேட்பது விசேஷம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். மீன ராசிக்காரர்கள் குடும்பத்தில் அந்நியர் தலையீடு, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு, குடும்பத்தாருடன் குலதெய்வ கோயிலுக்கு செல்வது போன்ற ஆன்மீக அமைப்புகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். உறவு முறையில் தேவையில்லாத வாக்குவாதங்கள் கஷ்டத்தையும் சங்கடத்தையும் ஏற்படுத்தி பதட்டத்தை ஏற்படுத்தலாம். அதிக கவனமாக இருப்பது முக்கியம் முக்கியம். மீன ராசிக்காரர்கள் வண்டி வாகன மாற்றங்கள் சந்தோஷமே. மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.